Saattai Duraimurugan அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டார். ஆனாலும் கூட இன்னும் அந்த சர்ச்சை ஓயாம அந்த வார்த்தை வந்து திரும்ப திரும்ப சுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு சாதியின் பெயரை குறிப்பிட்டு பேசிட்டாங்கன்னு ஒரு பக்கம்.
இவருக்கும் ஸ்டாலினுக்கு தொடர்பு இருக்குது, இவர் வந்து கள்ளச்சாராயம் விற்கிறாரு, ஸ்டாலின் வந்து சாராயம் விற்கிறாரு, சாராய வியாபாரி அப்படின்னு பேசுறாரு. அப்போவே வந்து திமுக வந்து குறி வச்சுட்டாங்க.
ஆனால் சீமான் அவர்கள் வந்து திரைப்படங்களை பயன்படுத்தியிருக்கிறாரு. பயன்படுத்தியதற்கு பிறகு அதற்கு வருத்தம் தெரிவித்து கடிதம்லாம் கொடுத்தாரு.
சண்டாளங்கிற வார்த்தையை பிரச்சனைனா சண்டாங்கிற வார்த்தையை மாற்றிட்டு வேற ஏதாவது வார்த்தையை போட்டுரும். சதிகாரம் பரவாயில்லையா?
இறந்த தலைவர்களை வந்து வசைபாடுவது சரியில்லை, இறந்த தலைவர்களை விட்டுருங்க, ஏன் இன்னும் அவங்களை விமர்சிச்சுட்டு இருக்கீங்கன்ற ஒரு.
அவன் கருணாநிதியை கொண்டாடுற வரைக்கும் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவோம் கருணாநிதி துறை.
ஆனால் சுபவி அவர்கள் வந்து உங்களை விமர்சிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, சீமான் அவர்களுக்கு வந்து குடிப்பழக்கம் இருக்கு, எங்க போனாலும் விஜயலட்சுமி பத்தி பேசுங்க, இனி சீமான் அவர்களை வந்து நம்ம இப்படித்தான் கையாளணுன்ற ஒரு இது.
இந்த விஜயலட்சுமிங்கிறப்ப இன்னொரு பேர் ஞாபகத்துக்கு வருது. அந்த விஜயலட்சுமி யாருன்னு சுபவிக்கு தெரியும். அந்த விஜயலட்சுமி பற்றி பேசலாமா?
எந்த விஜயலட்சுமி? விக்கிரவாண்டிலே நம்ம ஒரு பத்தாயிரம் வாக்குகள் தான் பெற்றிருக்கிறோம். ஒரு அதிமுகவுடைய ஆதரவு கேட்டும் கூட நமக்கு அந்த வாக்குகள் கொஞ்சம் கூட கிடைக்கல.
அதிமுக அதிமுக ஆதரவு கேட்கல, அது நுட்பமான வேறுபாடு இருக்கு. அதிமுக ஆதரவு கேட்கல.
ம் ரொம்ப பர்சனலாக வந்து சில விஷயங்களை சொல்றாரு.
ஆ
அதெல்லாம் வந்து நாம் தமிழர்ல உள்ளவங்களை வந்து ரொம்ப கோவப்படுத்தி இருக்கு. ஸோ சுபவி வந்து திரும்ப தாக்குறாங்களா?
உனக்கு என்ன இருக்குங்க? நீ திமுகவோட ஒட்டு தின்ன ஒட்டு நீ போல சார்ந்து கொண்டு வாழ்ற அறிவாலயத்தை பிச்சைக்காரன்னு இப்போ.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓ saattai duraimurugan அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டார். ஆனாலும் கூட இன்னும் அந்த சர்ச்சை ஓயாம அந்த வார்த்தை வந்து திரும்ப திரும்ப சுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு சாதியின் பெயரை குறிப்பிட்டு பேசிட்டாங்கன்னு ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் அன்பகத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கண்டன கூட்டம் நடக்குது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
அதாவது அவரை கைது பண்ணணும்னா எப்பயோ முடிவு பண்ணிட்டாங்க. எப்பன்னா அந்த கள்ளக்குறிச்சி அந்த கருணாபுரத்தில் வந்து தொடர்ச்சியான அந்த விஷச்சாராய மரணங்கள் நிகழ்ந்தப்ப அவர் போய் அங்கே அதை எல்லாத்தையும் ஆவணப்படுத்தும் விதமாக எல்லாத்தையும் காட்சிப்படுத்துறாரு, பதிவு பண்ணுறாரு.
ம்
அப்போ அந்த கண்ணுக்குட்டிங்கிறவன் வீட்டுக்கு போகிறப்ப அங்கே வீடுகளில் இருந்த வீட்டில் இருந்த அந்த திமுக ஒட்டிகள் ஸ்டிக்கரெல்லாம் காமிச்சு இவருக்கும் ஸ்டாலினுக்கு தொடர்பு இருக்குது, இவர் வந்து கள்ளச்சாராயம் விற்கிறாரு, ஸ்டாலின் வந்து சாராயம் விற்கிறாரு, சாராய வியாபாரி அப்படின்னு பேசுகிறாரு. அப்போவே வந்து திமுக வந்து குறி வச்சுட்டாங்க, இவர் கைது பண்ணணும் அப்படின்னு குறி வச்சுட்டாங்க. குறி வச்ச எதிர்பார்த்த இந்த வேலையில் சரியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடியுது. அதில் அந்த பேச்சில் ஏதாவது ஒன்று வச்சு கைது பண்ண முடியாதுன்னா அந்த பாட்டை வச்சு கைது பண்ணுறாங்க. சட்டப்படி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேசிய ஒரு அவதூறான பேச்சை கூட இன்னொருத்தர் மேற்கோள் காட்டி பேசினா வழக்கு போட முடியாது. இவர் வந்து ஒரு பாடல் ஏற்கனவே வந்து இயற்றப்பட்ட அதிமுகவோட மேடைகளில் சமூக வலைதளங்களில் ஏற்கனவே வந்து உலகக்கூடிய ஒரு பாடல் தான், ஏற்கனவே பல தடவை போடப்பட்டிருக்கு, புதுசாலாம் இல்லை அந்த பாட்டு. அந்த பாட்டை பாடி கட்டுறாரு. அந்த பாட்டை பாடினவங்க இல்லை பாட்டுக்கு வந்து இசையமைச்சவங்க இல்லை வந்து இந்த பாட்டுக்கு வந்து அந்த வரிகளை சேர்த்தவங்க யாரும் கைது செய்யப்படல, பாட்டும் தடை செய்யப்பட்ட பாட்டு கிடையாது. அந்த பாட்டை பாடி காட்டுறதுக்காக அந்த சண்டாளங்கிற வார்த்தை இருக்குது அப்படின்னு சாதியை உள்நோக்கம் கற்பிச்சு அது கைது பண்ணுறதுங்கிறது அப்பட்டமான ஒரு அயோக்கியத்தனம். ஏன்னா வந்து இந்த சண்டாளங்கிற இந்த சொற்பதம், இந்த சொல்லாடலை பார்த்தீங்கன்னா பொது சமூகத்தால் எப்படி பயன்படுத்தப்படுதுன்னா ஒரு மோசடிக்காரன், ஒரு ஏமாற்று பேர் வழி அப்படிங்கிற பொருள்லாம் பயன்படுத்தப்படுது. இங்கே வந்து தொண்ணூத்தொம்பது விழுக்காடு பேருக்கு வந்து அது சாதியை குறிக்கக்கூடிய சொல்லுங்கிறது தெரியாது. அது மட்டும் இல்லை, இங்கே இப்போ பண்டாரம்ங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்துகிறாங்க. அந்த வார்த்தையும் வந்து சாதியை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு தெரியாது. அப்போ அந்த பொது சமூகத்தால் பயன்படுத்தப்பட்டு வர்ற வழியில் அப்படியே தான் எந்தவித உள்நோக்கம் இல்லாமல் அந்த பாட்டை பாடினாங்க. ஆனால் அந்த சண்டாளங்கிற வார்த்தைக்கு உள்நோக்கம் வச்சு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை கொச்சப்படுத்திட்டாரு, பட்டியல் பிரிவு மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கிடையே மோதலை உருவாக்குற வகையில் பேசுறாருன்னு சொல்லி அதுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டங்களை வழக்கு போட்டு கைது பண்ணுறதுலாம் என்ன மாதிரி அரசியல் நிலைப்பாடு? இந்த சண்டாளங்கிற வார்த்தை வார்த்தையை வந்து ஐயா கருணாநிதி தன்னோட திரைப்பட உரையாடல்களில், அவரோட சிறுகதையில், அவரோட கேள்வி பதிலில், அவரோட அறிக்கையில் பல இடங்களில் பயன்படுத்தியிருக்காரு. கம்யூனிஸ்ட் கட்சியிலே பயன்படுத்தியிருக்காங்க, பல பேர் பயன்படுத்துறாங்க, ரொம்ப இயல்பாக பயன்பாட்டில் இருந்திருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் saattai duraimurugan பயன்படுத்துறப்ப மட்டும் அது சாதி வந்துருச்சு. அதுக்குள்ள உடனே சாதியை உள்ளோக்குங்கிற பிடிச்சி அதை கைது பண்ணணும் அப்படின்னு.
ஆனா சீமான் அவர்கள் வந்து திரைப்படங்களை பயன்படுத்தியிருக்கிறாரு. பயன்படுத்தியதற்கு பிறகு அதற்கு வருத்தம் தெரிவித்து கடிதம்லாம் கொடுத்தாரு. இப்போ மீண்டும் பயன்படுத்தி அதை வந்து பொது வெளியில பாடுறாரு.
அந்த அதாவது அந்த இந்த வார்த்தையை குறிப்பிட்டு நம்ம யாரையும் வசைப்படலை, வசவு சொல்லா பாடலை.
இது ஏன்?
அந்த அந்த பாட்டே இருக்குது, பாட்டில் அந்த வரி தான் இருக்குது. இப்போ சண்டாளங்கிற வார்த்தையை பிரச்சனைனா சண்டாங்கிற வார்த்தையை மாற்றிட்டு வேற ஏதாவது வார்த்தையை போட்டுருவோம். சதிகாரம் பரவாயில்லையா, நயவஞ்சகன் பரவாயில்லையா, கிராதகன் பரவாயில்லையா? அதை அதை வச்சுக்கிட்டு இந்த உள்நோக்கம் கற்பிக்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல ஆனா
ஒருவேளை ஒருவேளை அப்படி வச்சுக்கோமே, அதில் வந்து அவதூறா பேசிட்டாருன்னு வச்சுக்கோ, அவதூறா பேசிட்டார் கூட நீங்கள் அவதூறு வழக்கு போடுங்க, உரிமையில் வழக்கு போடுங்க, கிரிமினல் கேஸ் போடாமல் சிவில் கேஸ் போடுங்க, நோட்டீஸ் அனுப்புங்க, வக்கீல் நோட்டீஸ் அனுப்புங்க, நாங்கள் வழக்கை நீதிமன்றத்தில் பார்த்துக்கிறோம், எங்கள் மேலே எந்த தப்பு இல்லைன்னு பார்த்துக்கிறோம். அண்ணாமலை மேலே பல அவதூறு வழக்குகளை வந்து தொடுக்க முன்வருது இதே திமுக அரசு. ஏதாவது ஒரு வழக்கு வந்து கிரிமினல் கேஸாக போட்டிருக்காங்களா? அண்ணாமலை வீட்டு வாசலில் போலீஸ் இருந்துச்சா? அவரை கைது பண்ண முயற்சி பண்ணாங்களா? ஒரு முறை கூட கைது பண்ணலையே. நீங்கள் இன்னும் சொல்ல போனால் அவதூறு வழக்கில் வந்து நாம் தமிழர் கட்சி சேர்ந்த யாராவது பேசினா உடனே கிரிமினல் வழக்கு போடுறாங்க. இதில் வந்து அண்ணன் saattai duraimuruganஐ பொறுத்த வரைக்கும் நான்காவது முறையாக கைது செய்யப்படுறாரு. இந்த நான்கு முறையும் பழிவாங்கும் போக்கு தான், ஒரு முறை இல்லை நான்கு முறையும் பழிவாங்கும் போக்கு தான்.
இல்ல ஆனா ஒவ்வொரு முறையுமே அவர் வந்து இந்த ஜாமீனுக்கான நிபந்தனையை மீறிடுறாரு, அதனாலதான் கைது செய்யப்படுறாங்கன்னு செய்திகள் வெளியிடுறாங்க.
நான் மோ மோதிர வந்து மோதிர வந்து திருச்சியில் வந்து ஒரு வாகனத்தை பராமரிக்கக்கூடிய நிறுவனம் நினைக்கிறேன். அவனோட ட்விட்டர் பக்கத்தில் வந்து தலைவர் பிரபாகரன் குறித்து ரொம்ப இழிவாக பேசுகிறேன். அந்த அல்ல அலைபேசி இருக்கு, கூப்பிட்டு என்னங்க அப்படி பேசுறீங்கிறப்ப அப்பையும் தப்பாக பேசுகிறான், ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறான். பேசினோடனே அவனோட அந்த வாகன இதுக்கே போகிறோம். போய் அது மாதிரி கேட்குறப்ப அங்கே வந்து அவன் வந்து பேசின தப்பு தான் ஒத்துக்கிட்டு அவன் அவளை கடுமையாக பேசலை ஒத்துக்கிட்டு ஒரு பரஸ்பரம் பேசி களைஞ்சு வர்றாங்க. அப்படி பேசி வர்றப்ப அங்கேருந்து வர்ற புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்கள்ல பகிரப்படுது. அதில் வந்து அண்ணன் saattai duraimurugan இருக்கிறாங்க. அப்போ திமுக காரங்க போட்டு திமுக ஆட்சியிலேயே saattai வந்து ராஜ்யம் பண்ணுறான், இப்படி எல்லாம் இருந்தால் நாங்கள் வந்து திமுக பேச மாட்டோம், இனிமே எழுத மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க ஒரு ஹேஷ்டாக் போடுற போட்டு ட்ரெண்ட் பண்ணுறாங்க திமுக தலைமைக்கு எதிராக. அப்போ திமுக தலைமை கவனம் எடுத்து திருச்சியில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு சொல்லி திருச்சியில் இருக்கிற காவல்துறை அண்ணன் saattai துரைமுருகனை கூப்பிட்டு ஒரு விசாரணை வந்துட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. வந்த பிறகு ஒரு நெருக்கடியாக இருக்க என்ன பண்ணுன்னு தெரியல, நான் வழக்கு போடணும்னு சொல்லி வழக்க போடுறாங்க. வழக்கு போடுறோம், நீங்கள் நீதிமன்ற அந்த நீதிபதிகிட்ட போனீங்கன்னா அவர் பெயில் கொடுத்துருவாரு, அவர் ரிமாண்ட் பண்ண மாட்டாங்கிறாங்க. அது வரைக்கும் பெயிலபிள் செக்ஷனாக இருந்தது. அந்த நீதிபதி வீட்டுக்கு வாசலுக்கு போகிறப்ப நான் பெயிலபிள் செக்ஷனாக மாற்றப்பட்டு அதை சிறைப்படுத்தப்படுறாரு. ரெண்டாவது முறை என்னன்னா, ரெண்டாவது முறை வந்து இந்த கனிம கொள்ளைக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை பேசினது. அதில் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முடிவு காணொலி போடுறாரு. அந்த காணொலியில் வந்து ஒரு நையாண்டி காணொலி, மேஜையில் வந்து குபேரன் சிலை, குபேரன் சிலை வந்து கருணாநிதி மாதிரி இருக்கு. அது வந்த உடனே அவரை கைது பண்ணணும் கைது பண்ணணும்னு சொல்லி திமுக எழுதுறாங்க. அந்த சமயத்தில் கனிம கொள்ளைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கேரளாவில் வந்து அங்கே கனிம வளங்கள் கொள்ளை போகலை, தமிழ்நாட்டில் கொள்ளை போகுது அப்படின்னு சொல்லி அதை பேசுகிறப்ப அங்கே எல்லா அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன் ஆள்றான், இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டுருவாரு. இந்த வார்த்தைக்கு அவங்க வந்து சிவில் கேஸ் போடலாம். ஆனால் சிவில் கேஸ் போடலை. அவர் பேசி முடிச்சு மூணு மணி நேரத்தில் கைது செய்யப்படுறாரு. மூணு மணி நேரத்துக்குள்ள ஒரு பேச்சை ஆராய்ஞ்சு அதில் கைது பண்ணதுக்கான முகாந்திரம் இருக்கான்னு பார்த்து உடனடியாக எஃப்ஐஆர் போட்டு முதல் தகவல் அறிக்கையை போட்டு உடனடியாக தனிப்படை அமைச்சு உடனடியாக கைது பண்ணி எல்லாமே மூணு மணி நேரத்தில் முடிஞ்சிருது. ஏன்னா எப்போ கைது பண்ணலாம்னு கண்கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டு இருந்தாங்க. அப்போ கடைசியாக வந்து அப்போ பாக்ஸ்கானுக்கு அதில் கைது பண்ணுறப்ப பாக்ஸ்கானில் வந்து அங்கே வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு வந்து விடுதிகளில் உணவு சரியா இல்லை, அந்த விடுதி தரமா இல்லை, கழிப்பறை வசதி சரியா இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் போராடுறாங்க. பெண்கள் போராடுறப்ப உணவு சரியில்லாமல் எட்டு பேரோ பத்து பேரோ இறந்துட்டதா சொல்லி ஒரு செய்தி வந்து ஊடகங்களில் பரவுது, தந்தி தொலைக்காட்சி கூட போடுறாங்க. அந்த செய்தியை மேற்கோள் காட்டி பேசுறாரு பேசுற அவ்வளவுதான். அது பேசுறதுக்காக இவர் சட்ட ஒழுங்கு சிக்கலை ஏற்படுத்தாரு, கலவரத்தை ஏற்படுத்த நோக்கத்தில் பேசான்னு சொல்லிட்டு அதுக்கு வழக்கை போட்டு கைது பண்ணி அதுல குண்டர் சட்டத்தை பாய்ச்சி அவர் திமுகவோட ஓராண்டு ஆட்சி காலத்துல ஏறக்குறைய முந்நூறு நாள் உள்ளதான் இருந்தார். அப்படி முடக்கி தடுத்து வைக்கிற அளவுக்கு என்ன பாதகம் பண்ணிட்டாரு? நாட்டில் வந்து கொலை செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், இங்க வந்து ரவுடிசம் பண்றவன் எல்லாரும் வெளில சுத்துறேன். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு தொடர்புடைய அதிகாரிகள்ல ஒருத்தரை கைது பண்ண அந்த அரசுக்கு துப்பு இல்லை, ஒரே ஒருத்தரை கைது பண்ண துப்பு இல்லை.
இல்லை, இப்போ இறந்த தலைவர்களை வந்து இறந்த தலைவர்களை வந்து வசைபாடுவது சரியில்லை, இறந்த தலைவர்களை விட்டுருங்க, ஏன் இன்னும் அவங்களை விமர்சிச்சுட்டு இருக்கீங்கன்ற ஒரு கேள்வி.
அது வரம். மரணம் வந்து இறப்புங்கிறது யாரையும் புனிதப்படுத்தாது. ஹிட்லரு முசோலினிலாம் இறந்தான் போயிட்டாங்க, கோச்சை இறந்தான் போயிட்டான். அதுக்காக நம்ம பேசாம இருக்க முடியுமா?
அது இறப்பு வந்து யாரையும் புனிதப்படுத்தாது. கருணாநிதி துரோகின்னா துரோகி தான் சொல்ல முடியும். கடைசி தமிழன் திமுக இருக்கிற வரைக்கும், அவன் கருணாநிதியை கொண்டாடுற வரைக்கும் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவோம் கருணாநிதி துரோகி தான். அதை திரும்ப திரும்ப சொல்லுவோம், அதில் எந்த தயக்கமும் இல்லை. இறந்த தலைவர்னா நாங்கள் துரோகியத்தானே பார்க்குறோம்.
இல்லை, ஆனால் மனுஷபுத்திரன் போன்றவர்கள் வந்து கவிதை எழுதி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த கவிதையில வந்து கடைசி வார்த்தை என்ன, புனிதர்களின் வந்து புனிதர்களின் பாத அணிகள் இருக்கு, காலணிகள் இருக்கு, அது வந்து கொண்டாடுவதற்கல்ல, அது பதிலளிப்பதற்கு அப்படின்னு சொல்றாரு.
அதெல்லாம் அவரெல்லாம் மனுஷத்தெல்லாம் எடுத்துக்க தேவையில்லை. ஒரு அரசவை கவிஞர், அவர் ஏதாவது பாடுவார், பேசுவார், அவ்வளோதான்.
ம்.
அதை கண்டுக்க தேவையில்லை.
ஆனா சுபவீ அவர்கள் வந்து உங்களை விமர்சிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, சீமான் அவர்களுக்கு வந்து குடிப்பழக்கம் இருக்கு, எங்க போனாலும் விஜயலட்சுமி பத்தி பேசுங்க, இனி சீமான் அவர்களை வந்து நம்ம இப்படித்தான் கையாளணும்ன்ற ஒரு இதை சொல்றாரு.
இல்லை, நாம் பேசலாம். இது விஜயலட்சுமிங்கிறப்ப இன்னொரு பேர் ஞாபகத்துக்கு வருது. அந்த விஜயலட்சுமி யாருன்னு சுபவிக்கு தெரியும். அந்த விஜயலட்சுமி பற்றி பேசலாமா?
எந்த விஜயலட்சுமி சொல்றீங்க?
அது சுபவிக்கு தெரியும். நான் அதை அதை தாண்டி பேச விரும்பலை. தரம் தாழ்ந்து அவளை கீழ்த்தரமாக நான் பேச விரும்பலை. அவரை வந்து ஒரு பெரிய மனுஷன், வயசில் எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு அவருக்கு, கொஞ்சமாவது பொது பண்போட நாகரிகத்தோட ஒரு கண்ணியத்தோட நடந்துக்குவார்னு பார்த்தேன். அவர் பேசிய ஒரு மணி நேரம் பேச்சை கேட்டேன். அவர் எவ்வளோ பெரிய சில்லறை பேர்வழி, எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு கேவலமான ஆளுங்கிறத அவர் பேச்சு வெளிப்படுத்துது.
இல்ல, தலைவர் கலைஞரோட அருகில் இருந்தவன்னா, என்னுடைய அப்பா வந்து திராவிடர் கழகத்துடைய தொண்டர், அவருடைய மகனாக இருக்கிறேன்னா.
இதே சுபவீ வந்து கருணாநிதி துரோகின்னு சொன்னாரா இல்லையா? ஜெயலலிதா கூட எதிரி, ஆனா கருணாநிதி துரோகி அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அவர் வாழ்நாளில் ஒரு பொது வாழ்க்கையில முழுக்க முழுக்க திமுக ஆதரவாகவே இருந்தாரா? கருணாநிதிக்கு தான் நிலைப்பாட்டு எடுக்கலையா? கருணாநிதி தான் நிலைப்பாட்டு எடுத்து இன்னைக்கு தமிழ் தேசிய இருக்கிற பல பேருக்கு வந்து அண்ணன் அன்பு தரசம் போன்றவங்கள்ட்ட வந்து அதாவது கருணாநிதி வந்து துரோகி, நம்ம வச்சு கழுத்தறுத்த துரோகி, ஜெயலலிதா கூட எதிரி அப்படின்னு பாடம் எடுத்தவர் இந்த சுபவீ. அவர் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு வந்து ஒரு மூன்றாம் கட்டம் நான்காம் கட்ட ஒரு ஜான்ரா பெருமையை மாறிக்கொண்டு அவர் பேசுவதற்கு என்ன தார்மீகம் இருக்கு? கருணாநிதி மனித புனிதரா? ஈழம்ங்கிற வார்த்தையை வந்து இன்னைக்கு பேசுவதற்கு திமுகவுக்கு தகுதி இருக்கா?
இல்ல, ஆனா அதையெல்லாம் தாண்டி வந்து அவர் தமிழ்நாட்டுல சமூக நீதியை காத்த ஒரு முக்கியமான தலைவர் அப்படிங்கிறப்போ நம்ம அவர் வந்து கொண்டாடணும்.
என்ன சமூகத்தை காத்தாங்க? கண் முன்னே ஈழத்தை ரெண்டு லட்சம் மக்கள் சாகடிக்கப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்க. அன்னைக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளாக்குன அதிகார வர்க்கமா இருந்தீங்களா? இல்ல ஒடுக்கப்பட்ட தமிழர்கள் பக்கம் இருந்தீங்களா? யார் பக்கம் இருந்தீங்க? கண் முன்னே ரெண்டு லட்சம் தமிழர்கள் கொன்றளிக்கப்பட்ட போது அந்த புன குவியல் மீது நாற்காலி போட்டு அமர்ந்திருந்த இன துரோகி தான் கருணாநிதி. அதை யாரு மறுக்க முடியும்?
இல்ல, ஆனா மீண்டும் மீண்டும் வந்து ஈழத்தை சொல்லி தமிழ்நாட்டுடைய நலன்களை வந்து நாம் தமிழர் கைவிடுது.
ரெண்டு லட்சம் மக்களையும் சாவுங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, ரெண்டு லட்சம் மக்கள் செத்து போயிருக்காங்க. ஒரு இனம் செத்து போயிருக்குது. தமிழரின் தாயினை அழித்தொழிக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு வந்து மத்தியில் ஆண்டது காங்கிரஸ். காங்கிரஸ்ல வந்து அமைச்சரை பகிர்ந்து கொண்டது திமுக. அதுவும் வலிமையான இடத்துல இருந்துச்சு, மிக வலிமையான இடத்துல இருந்துச்சு. நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரை கொடுத்து மத்தியில் ஆண்ட காங்கிரஸை தாங்கி பிடித்தது திமுக. நீங்க ஆட்சியை வந்து நீங்க ஆட்சியை வந்து கொண்டு நீங்க வந்து போரை நிறுத்த முடியும், நிறுத்த முடியாது, அது அப்பாற்பட்டது. அதை கூட நான் பேச வரல. அன்னைக்கு தமிழ்நாடு குமுறி கொந்தளிச்சிருந்தா, தமிழ்நாடு போர் சூழலாக மாறி இருந்தா மிகப்பெரிய அளவில் ஒரு அழுத்தம் ஏற்பட்டு நெருக்கடி ஏற்பட்டு அது வந்து ஈழ மக்களுக்கு ஆதரவாக இருக்கும். ஆனா அன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்தவித போராட்டம் வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, தமிழ்நாட்டில் அந்த செய்தியை தெரியக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு மூடி மறைச்ச படுபாதகன் இந்த கருணாநிதி. அதை யாரும் மறுக்க முடியும்? அன்னைக்கு வந்து ஈழம்ங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு தடைப்பட்டவர் சட்டத்துறை அமைச்சராக அன்னைக்கு இருந்த துரைமுருகன். அன்னைக்கு விசிகா மாநாடு வர்றப்ப ஈழம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னவங்க இதே திமுக. விசிகாவை சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்டவங்களை கைது பண்ணி குண்டர் சட்டத்தில் அடைச்சாங்க. அன்னைக்கு இங்கேருந்து ராணுவ தளவாடங்கள் கொண்டு போகப்பட்டப்ப அதை தடுத்து அதுக்கு எதிராக போராடிய உணர்வாளர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பாய்ச்சது இதே திமுக அரசு. அன்னைக்கு ரத்த பொட்டலங்களை வந்து போராடி கொண்டிருக்கிற மக்களுக்கு அனுப்புறதுக்காக அனுப்புற வேலையில ரத்த பொட்டலங்களை பறிச்சு காலில் போட்டு நசுக்கியது இதே திமுக அரசோட அன்னைக்கு இருந்த சாபர் செட்டு. அன்னைக்கு வந்து நீதிமன்ற வளாகத்துக்குள்ள காவல்துறையை கட்டவிழ்த்து விட்டு இந்திய நீதித்துறை வரலாற்றுல வரலாற்றுல நீதிமன்ற வளாகத்துல வள வழக்கறிஞர்கள் மேல வந்து காவல்துறையை மூலமா தடியடி நடத்தி வழக்கறிஞர் மட்டும் இல்லாமல் நீதிபதி மண்டையை உடைச்ச கொடுங்கோல் சம்பவம் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் நடந்துச்சு. முத்துக்குமாரான செத்து போனார். கொளத்தூர்ல முத்துக்குமார் ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது. முத்துக்குமாரை தொடர்ந்து பல பேர் செத்து போனாங்க. லண்டன்ல முருகதாசன், புதுக்கோட்டை பாலசுந்தரம், பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ரவிச்சந்திரன், மலேசிய ஆனந்த், கடலூர் செபஸ்டின்னு சொல்லிட்டு இப்போ தொடர்ச்சியா அடுத்தடுத்து பதினெட்டு இருபது கொலை மரணங்கள், தற்கொலை பண்ணி இறந்தாங்களா இறந்தாங்க, உயிரியகம் பண்ணாங்க. அன்னைக்கு அந்த சாவை எப்படி மூடி மறைச்சிச்சு? காதல் தோல்வி, கடன் தொல்லை, சொந்த குடும்ப தகராறு செத்து போனா அப்படின்னு எல்லா சாவையும் கொச்சைப்படுத்தியது திமுக அரசு, திமுக அரசின் காவல்துறை. முத்துக்குமாரோட இறுதி ஊர்வலத்தை கூட மக்கள் இல்லாத பகுதியை கொண்டு போய் அவர் இறந்து போன மூலமா விளையக்கூடிய அந்த புரட்சி வெடிச்சிடக்கூடாது, ஒரு மக்கள்கிட்ட போராட்டம் ஒன்று பத்தக்கூடாதுங்கிறதுக்காக அன்னைக்கு பள்ளிக்கு கல்லூரிக்கு விடுமுறை விட்டு விடுதலை கூட யாரும் தங்கக்கூடாதுன்னு எல்லாரையும் அனுப்பி விட்டு எல்லாத்தையும் முணமுணங்க வச்சது இதே கருணாநிதி தானே.
ஆனா சுபவீ என்ன ஆனா சுபவீ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, காளிமுத்து அவர்கள் சபாநாயகராக இருந்தபோது தான் வந்து பிரபாகரன் வந்து தூக்குல போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதை கொண்டு வந்த காளிமுத்துடைய பெயரையும் அந்த கிளி சொல்லுது, பிரபாகரனுடைய பெயரையும் அந்த கிளி சொல்லுது.
அந்த ஆள் எதை வேணா சொல்லுவாருங்க.
ம்.
அதுல வந்து அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த நிலைப்பாட்டை எடுத்தாங்க. அன்னைக்கு திமுக நிலைப்பாட்டை எடுத்துச்சு. இதே முரசொலி மாற இந்த தீர்மானம் நிறைவேற்றாங்க சொல்றாங்கல்ல, அதே கருத்தை பேசியிருக்காரு, அதே கருத்தை பார்லிமெண்டத்தை பேசியிருக்காரு. அதுக்கு என்ன பண்றது? அதே ஜெயலலிதா அம்மையார் நிலைப்பாட்டை மாற்றி கொண்டு வர்றாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. தொடக்கத்துல போர் என்றால் பொதுமக்கள் சாகத்தான் செய்வாங்க அப்படின்னு சொன்னவங்க நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு இரண்டாம் அதிகாரம் கிடைச்சா நான் வந்து மூன்றாவது அணியை அமைச்சு பிரதமராக ஆனா நான் வந்து கிழக்கு பாகிஸ்தான் வங்காளதேசமாக அம்மையார் இந்திரா காந்தி பிரித்து கொடுத்தது போல நான் இலங்கையை வந்து ஈழமாக பிரிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்கும் பிறகு புலிகளின் தலைமை அண்ணன் நடேசன் வந்து அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையாருக்கு நன்றி தெரிவிச்சு அனுப்பின கடிதம் இருக்கு. அந்த ஜெயலலிதா அம்மையார் வந்து விடுதலை புலிகள் ஆதரவாளர் இல்லை, அவங்க ஈழ உணர்வாளர் இல்லை. ஆனா அந்த ஜெயலலிதா அம்மையார் கூட இறுதிக்கட்ட போரையும் போது அரசியலுக்காக கூட சொல்லிட்டு போட்டோம், ஈழத்தை நான் விட்டு கொடுப்பேன்னாங்க. திமுக சொல்லிச்சா?
இல்லை, இப்போ திமுக அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தா உங்களுடைய நிலைப்பாடு என்ன வரணும்?
எடுத்திருக்கணும்ல. எடுத்து வந்து மக்கள் பக்கம் வந்து நின்று இருந்தா நாம் தமிழர் கட்சி கட்சியை பிறந்திருக்காதுங்க.
ம்.
நீங்க ஈழத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மக்கள் சாகுறப்ப கருணாநிதி உண்மையா இருந்திருந்தாருன்னா, இந்த இனத்துக்கு உண்மையா விசுவாசமா இருந்திருந்தாருன்னா நாம் தமிழர் கட்சி ஏது? அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போறாங்க? திமுகவோட தொண்டராகவே இருந்து போயிருப்பாங்களே.
அப்ப அன்னைக்கு படுபாதகம் பண்ணி துரோகம் பண்ணி கண்முன்னே ரெண்டு லட்சம் மக்கள் சாகத்தை வேடிக்கை பார்த்து மழை விட்டாலும் தூவான விடுவதை வசனம் பேசினவர் இந்த கருணாநிதி. இவர் சுபவீரபாண்டியன் பேச என்ன தகுதி இருக்கு? தலைவரை கொச்சப்படுத்தாங்க கொச்சப்படுத்தாங்கன்னு என்ன கருணாநிதி மனித புனிதரா? நீங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இதே திமுகவோட இணைய கூலிப்படை தலைவர் பிரபாகரன் குறித்து, விடுதலை புலிகள் குறித்து, மாவீர தெய்வங்கள் குறித்து அவதூறாக ஒரு பரப்புரை செஞ்சப்ப அந்த அவதூறு பரப்பை நியாயப்படுத்தி தடுப்பாட்ட ஆண்டவங்க அடிச்சாட தொடங்கிட்டாங்கன்னு சொன்ன கேவலங்கட்ட பிரவீன் சுபவீரபாண்டியன்.
இல்லை, ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, விடுதலை புலிகள் உங்களை உன்னை வளர்த்தாங்கன்னு சொல்ற, உன்னை எங்க வளர்த்தாங்க, நீ அவர்களுடைய பணத்துல வளர்ந்த அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
விடுதலை புலிகளை பத்தி நான் சவால் விடுறேன் சுபவீரபாண்டியனுக்கு. விடுதலை புலிகளை பத்தி திமுக மேடையில பேச பார்ப்போம், பேச பார்ப்போம்.
இல்லை, ஏன் பேசுறதுக்கு என்ன பிரச்சனை?
எங்க பேசியிருக்காரு? கடந்த கட
திமுக மேடை அதை அனுமதிக்காதா?
பேசட்டும் பார்ப்போம். திமுக மேல அனுமதிக்குமா? தலைவர் பிரபாகரனா பேசட்டும், விடுதலை புலிகளை பேசட்டும்.
இல்லை, நான் நான் அனுமதிக்காதான்னு கேட்குறேன், நீங்க அனுமதிக்குமான்னு கேட்குறீங்க, என்ன தப்பு?
எங்க அனுமதிக்கும் திமுக? அங்க உதயநிதி தாங்க வாழ்கன்னு சொல்லணும். நவம்பர் இருபத்தி ஏழு மாவீர நாளை கொண்டாடுறாங்க, மாவீர தெய்வங்களை கொண்டாடி கொண்டிருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஏழு அன்னைக்கு உதயநிதிக்கு ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் கொண்டாடி கொண்டு கொண்டாடி கொண்டிருக்காரு இந்த சுபவீரபாண்டியன்.
அது ஒரே நாள்ல வர்றதுல அவருக்கு என்ன பண்ணுவாங்க?
ஏங்க யா உதயநிதி வந்து ஒரு உதயநிதிக்கு பிறந்தநாள் கொண்டாடுற அளவுக்கு அவ்வளவு முக்கியமா?
ம்
எதுக்காக கொண்டாடுறீங்க? இதே உதயநிதி இருந்த பொறுப்புல வெள்ளக்கோள் சாமிநாதன் இருந்தாரு. வெள்ளக்கோள் சாமிநாதன் வெள்ளக்கோள் சாமிநாதன் பிறந்தநாள் என்னைக்கு தெரியுமா? ஒரு குடும்பத்துக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு உதயநிதிக்கு என்ன கருமாந்திரம் தெரியும்? ஸ்டாலினுக்கு தலைவர் தகுதி இல்லைங்கிறோம்.
இல்ல இல்ல அவர் எம்எல்ஏ ஆயிட்டாருங்க, நம்ம ஒரு எம் ஒரு கவுன்சிலர் கூட ஆகலை அப்படின்னு சொல்லி அவங்க கிண்டல் பண்றாங்க.
ஏங்க அந்த கட்சியில் யார் வேணா ஆகலாங்க.
அந்த அளவுக்கு நம்ம ஒரு
நீங்க வந்து காலங்காலமா எழுபத்தைந்து ஆண்டாள இயக்கம், அதுக்குன்னு ஒரு அதிகார அதிகார பின்புலம் இருக்கு, ஒரு கட்டமைப்பு இருக்குது. அப்ப அந்த அந்த வரிசையில் வைக்கிறப்ப யார் வந்தாலும் நின்னாலும் ஜெயிக்க முடியும்ல. அதுல வந்து எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா காசு கொடுத்து கொடுத்தா எம்எல்ஏ ஆக முடியும். நீங்க அது என்ன இருக்குது?
விக்ரம் விக்கிரவாண்டிலே நம்ம ஒரு பத்தாயிரம் வாக்குகள் தான் பெற்றிருக்கிறோம். ஒரு அதிமுகவுடைய ஆதரவு கேட்டும் கூட நமக்கு அந்த வாக்குகள் கொஞ்சம் கூட கிடைக்கல.
அதிமுக அதிமுக ஆதரவு கேட்கல, அது நுட்பமான வேறுபாடு இருக்கு. அதிமுக ஆதரவு கேட்கல, அதிமுக வாக்காளர்கள்ட்ட வாக்கு கேட்டோம். அதுல வந்து முப்பத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணலாம்னு சொல்லுது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தல் ஆணையம். முப்பத்தஞ்சு லட்சம் தான் செலவு பண்ணாங்க திமுக காரங்கன்னா. இந்த நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கக்கூடிய தோல்வி நாங்கள் ஏற்கிறோம். அப்படியே இல்லையே, முப்பத்தஞ்சு லட்சம் தான் செலவு பண்ணாங்களா? பல கோடிகளை கொட்டி வச்சு பணம் கொடுத்து பரிசு பொருள் கொடுத்து மக்களை விலை பேசி ஆடு மாடு போல ஆட்டு மாட்டை மந்தையில் அடைப்பது போல அவங்கள பட்டிகளை அடைச்சு வச்சு ஜனதாக படுகொலை செஞ்சு தான் இந்த வெற்றியை சாத்தியப்படுத்துச்சு.
இல்லை, ஆனால் ஒவ்வொரு முறையும் வந்து மக்கள் பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்க, மக்கள் பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்கிறப்ப மக்களை கொச்சப்படுத்துறீங்களா? மக்களுக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு
ஆர்கே நகர்ல வந்து வாக்காளர்களுக்கு காசு கொடுத்த அமைச்சர்கள் மேல சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க. அப்ப மக்களை கொச்சப்படுத்தாரா? அறிஞர் அண்ணா வந்து அனதுகள்லே சொன்னாரு, ஏழு மலை தாண்டி வெங்கடேச பெருமாள் அழைச்சிட்டு வர்றாங்க, காசை கொடுத்து வெங்கடேச பெருமாள் மேல வந்து சத்தியம் பண்ண சொல்றாங்க அப்படின்னு அண்ணா சொன்னாரு. அப்ப அண்ணா மக்களை கொச்சப்படுத்தாரா? மக்களை கொச்சைப்படுத்துவது, மக்களை கீழ்த்தரம் அடைப்பது நீங்க. மக்களை அறியாமைய, ஏழ்மையை, வறுமையை வந்து சாதமாக்கி விட்டு மக்களை ஏமாத்துறீங்க. மக்களை இதான் கொச்சப்படுத்துறீங்க.
இப்போ நீங்கள் ஒரு விவாதத்தில் கலந்துக்கப்போ வந்து சூர்யா வெற்றி கொண்டான் அவர்கள் சொல்றாரு, நாம் தமிழர் பணம் கொடுச்சுங்கிறாரு, எவ்வளோ கொடுத்துருப்பீங்க?
நான் சிரித்தேன், நான் அப்பவே சிரித்தேன், இப்போ சிரிக்கிறேன். அண்ணா சூர்யா வெற்றி கொண்டான் வந்து நல்ல நகைச்சுவை திறன் கொண்டவர், அதனால நகைச்சுவை தான் பார்க்கணும். நாட்டு மக்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும். அவர் அண்ணன் வந்து சொல்கிறப்ப சொல்லிட்டாங்க, ஆனால் நாட்டு மக்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும், அண்ணனுக்கும் தெரியும்.
இப்போ அதையும் தாண்டி வந்துட்டு சுபவீ அவர்கள் பேசும்போது இன்னொரு சில விஷயங்களெல்லாம் பற்றி பேசுறாரு, ரொம்ப பர்சனலாக வந்து சில விஷயங்களை சொல்றாரு. அதெல்லாம் வந்து நாம் தமிழர்ல உள்ளவங்களை வந்து ரொம்ப கோவப்படுத்தி இருக்கு. ஸோ சுபவீ வந்து திரும்ப தாக்குறீங்களா?
சுவை என்னங்க, அதாவது ஒரு சுவை வந்து அவர் வந்து பேசுகிறப்ப வந்து நீங்கள் டெபாசிட் வாங்குவீங்களா? நீ யார் முதல்ல? நீ ஒரு லெட்டர் பேட் கட்சி, உனக்கு மாவட்டத்துக்கு பத்து பேர் இருக்கான கட்சியில் நீ திமுகவோட ஒட்டு நீ ஒட்டு தின்ன, நீ என்னமோ திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பாக தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் போட்டி போட்டு நீங்கள் வாக்களை பெற்ற மாதிரி பேசுறீங்க. உனக்கு என்ன இருக்குங்க? நீ திமுகவோட ஒட்டு தின்ன, ஒட்டு நீ போல சார்ந்து கொண்டு வாழ்ற, அறிவாலயத்தை பிச்சைக்காரன்னு ஹெச்ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னு போய் இதே திமுக ஆட்சியில காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தவ கூட இந்த சுபவீரபாண்டியனை மதிச்சு ஒரு வழக்கு போடல. அவரை தான் சுபவீரபாண்டியன். அவர் திமுகவோட ஒரு ஜால்ரா பேர்வழி, அதை தாண்டி அவர் பேசினது. அவருக்கு வந்து குறைந்தபட்சமான ஒரு நாகரிகமோ குறைந்தபட்சமான கண்ணியமோ இல்லாம எழுபத்தி ரெண்டு வயதுக்கான முதிர்ச்சி இல்லைங்க. நீ என்ன அப்படி என்ன நாம் தமிழர் கட்சி வீழ்த்தியே தருவோம், நீ வீழ்த்தி பாரு. அப்படி என்ன நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் பாதகம் மக்களுக்கும் பாதகம் பண்ணிடுச்சு? ஒன்னே ஒன்று சொல்லு, இந்த பதினான்கு ஆண்டுகால செயல்பாட்டில் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு மக்களுக்கு விரோதமாக செயல்பட்ட இடம் இது. நாங்க இந்த துரோகம் பண்ணோம்.
மேடைகள்ல மேடைகள்ல ரொம்ப அநாகரிகமா பேசுறாரு, ரொம்ப அரசியல் திமிரோட ஆணவத்தோட பேசுறாரு.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ன பேசுறாரு? சைதை சாதிக்கு என்ன பேசுறாரு? வெற்றி கொண்டானும் தீப்பொறி ஆறுமுகமும் நல்ல நடராஜனும் என்ன பேசுனாங்க? அவங்கெல்லாம் ஏதோ ஒரு மேடையில வாய் தவறி உணர்ச்சி வயப்பட்டு அவங்க பேசல. அவங்களோட பேச்சு பாணியே ஆபாசமாக விரசமாக பேசுவதுதான். அது வந்து தொழில்முறை பேச்சு. ஆபாசமான பேச்சாளர்களை தொழில்முறை பேச்சாளர்களை உருவாக்கி அன்னைக்கு விடிய விடிய பொதுக்கூட்டம் நடத்தலாங்கிற வேலையில அன்னைக்கு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா, ராத்திரி பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா பெண்கள்லாம் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக பேசுறது இந்த திமுக. அந்த திமுக பேசலாமா?
அதோட நீங்க போட்டி போடுறீங்க.
நாங்க எப்படி ஆபாசமா என்ன பேசணும்? பாட்டை தாங்க சொன்னோம். நீங்க என்ன பண்ணிக்கணும்? பாட்டுக்கு தடை போட்டுக்கணும், இல்ல பாட்டு எழுதவங்க மேல வழக்கு போட்டுக்கணும். எதுவுமே பரவாயில்லையே, ஏற்கனவே புழக்கத்தில் இருக்கக்கூடிய பாட்டை தானே பாடணும். அதை என்ன பண்ணிருக்க முடியும்?
இறுதியாக சுபவியுடைய கண்டனம், திமுகவுடைய கண்டனம், கீதா ஜீவன் கூட கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இவங்களுடைய கண்டனத்துக்கு நீங்க சொல்ற பதில் என்ன?
ஐயா ஸ்டாலினை வாய் திறக்க சொல்லுங்க. அதுவும் ஐயா ஸ்டாலின் சொல்றோம், நீங்க ஏன் ஆளை ஏவி விடுறீங்க? கீதா ஜீவன் போய் பேசு, சுயரபாண்டியன் போய் பேசு, நீ போய் பேசுன்னு. திராணி இருந்தா, தெம்பு இருந்தா, வீரம் இருந்தா, ஆண்மை இருந்தா, துணிவு இருந்தா நீங்க வாய் திறங்க, நீங்க வாய் திறந்து பேசுங்க. சீமானி வாரி பேசுது கண்டிக்கத்தக்கதுன்னு பேசட்டும், துணிவு இருந்தா ஸ்டாலின் பேசட்டும். இதெல்லாம் அல்ற சொல்றீங்க.
இல்ல, ஒரு முதலமைச்சர் வந்து உங்க உங்க இடத்துக்கு உங்க அளவுக்கு இறங்கி வந்து பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதலமைச்சர் இறங்கி வந்து பேசலையா? அதெல்லாம் இறங்கி நிறையா வந்திருக்காருங்க. நீங்க இதுக்கு விட பொங்குறாங்கல்ல.
திமுக இருக்கக்கூடியவங்க பொண்டாட்டி வித்து பிழைக்கிறவங்க அப்படின்னு பெரியார் சொல்லாத ஒண்ணு சொன்னதா சொல்லி சமூக வலைதளத்துல வந்து குருமூர்த்தி பதிவு போடுறாரு. சுபவீரபாண்டி தான் பெரியார் ஆச்சே, பெரியார் சொல்லாத ஒண்ணு எப்படி சொன்னதா சொல்லலாம்? அதுவும் திமுக காரங்களை பொண்டாட்டி வித்து பிழைக்கிறவங்க எப்படி கொச்சைப்படுத்தலாம்னு சுபவீரபாண்டிய அன்னைக்கு கொந்தளிக்க வேண்டியதானே. அந்த குருமூர்த்தி மேல ஒரே ஒரு வழக்கு போட்டாங்களா? ஒரு வழக்கு. அந்த குருமூர்த்திக்கு எதிராக திமுகவை சேர்ந்த அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கள் இல்ல மாநில நிர்வாகிகள், திமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்ல முரசொலி பத்திரிகை யாராவது கண்டிச்சாங்களா குருமூர்த்தி எதிராக? ஹெச் ராஜா வந்து கோயம்புத்தூர்ல பாரதியார் பல்கலைக்கழக வாசல்ல பெரியார் குறித்து, அண்ணா குறித்து, கருணாநிதி குறித்து பேசுறாரு. கருணாநிதி இந்த வீட்டுக்கு போனாரு, போயிட்டு வந்து திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு காசை திரும்ப கேட்டாருன்னு பேசுறாரு. வழக்கு போட்டீங்களா? இதே ஐயா ஸ்டாலினை சுப்பிரமணிய சாமி முட்டாள் அப்படின்னு திட்டுறேன். வழக்கு போட்டீங்களா? கை வைக்க முடியுமா உங்களால? அப்ப அதுக்கு திராணி இல்லாதவங்க இதுக்கு பேசுறீங்க? முதலமைச்சர் பேச மாட்டாராம், பேச வைப்போம். ஐயா சுபவீரபாண்டியன் வந்து ஒரு மணி நேரம் வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சி வெளிப்படுத்தினா கூட இது வந்து ஒரு கதறாரு, ஐயோ தூக்கம் வரலையே எனக்கு, நான் எப்படி தூங்குவேன், தலையில பேசிட்டாங்களேன்னு. இன்னும் கடுமையா பேசுவோம். ஏன்னா சண்டாளங்கிற வார்த்தை உனக்கு பிரச்சனை அதானே. நயவஞ்சகன், கொடுங்கோலன், துரோகி, இன துரோகின்னு பேசுவோம்.
எங்களோட இன்னும் நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.